Thaiveedu February இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வாழ்வுரிமை. அமாயாவின் கடிதம். எழுதியவர் மா. சித்திவினாயகம். வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. புதிய வருடம் உங்கள் எல்லோருக்கும் என் வந்தனங்கள். அன்பே உருவான விலங்குகளே, பறவைகளே, அவசர அவசரமான என் பயணத்தை உங்களிடம் சொல்லவும் விடவில்லை ஸ்டெஃபனி. அழுத கண்ணீரோடு அவளோடு புறப்பட்டு விட்டேன். ஸ்டெஃபனி கழுத்துப்பட்டியை போட்டு அழைத்த போது என்னால் மறுக்க முடியவில்லை. முதலில் எங்கு அழைக்கிறாள் என்றும் புரியவில்லை. அவளது அவசரமும் அவளது கண்களில் திரண்டிருந்த கண்ணீரும் என் மனதை உறுத்த அவளோடு புறப்பட்டேன். நான் புறப்பட்ட தருணத்தில் நீங்கள் அனைவரும் மழை வெள்ளத்துள் அலைப்புண்டு தரவை வயல்களில் இருந்திருக்க வேண்டும். என் உடைமைகளை எடுத்துக்கொண்டு விமானத்தில் அவள் என்னை ஏற்றிய போது என் பிறந்த பூமியை பிரிந்து செல்கிற உணர்வில் நான் அழுதேன். ஸ்டெஃபனி என்னை அணைத்துக் கொண்டாள். உங்களிடம் சொல்லாமல் பயணப்பட்டது மிகுந்த மனவருத்தத்தை ஏற்படுத்துகின்றது. விமான பயணம் இதுதான் முதற் தடவை எனக்கு என்றில்லாவிடினும் இந்த முறை பயணம் ஏனோ மிகவும் மனதை உறுத்துகின்றது. இன்று நாங்கள் எங்களை புரிந்து கொள்ள மொழியை நன்றாக கற்றுக்கொண்டுள்ளோம். பூலோகத்திலிருந்து விண்ணுலகினூடாக நான் முகில்களை தாண்டி மேலெழுகின்றேன். மனிதர்கள் நம்புவது போல் எந்த தேவர்களும் தேவதைகளும் சுவர்க்கமும் வானில் என் கண்ணில் தெரியவில்லை. பூமி பந்தில் தற்செயலான பிறப்புகளான மனிதர்களும் நாமும் மிக பெரிய அர்த்தம் தேடி அலைவதென்பதுதான் கீழே விரிந்து கிடக்கிற பூமியின் சாபம். நாங்கள் போகும் பயணம் இந்தியாவில் தரித்து பின் கனடா போவதாக தீர்மானிக்கப்பட்டிருந்தது. கனடாவில் இருந்து மீண்டு இந்தியாவில் வசிக்கும் ஸ்டெஃபனியின் சிநேகிதியான தேவகியை சந்திக்கவே அந்த ஏற்பாடு. இந்தியாவில் தங்கிய வேளை நாம் பல விடங்களை தேவகியோடு சேர்ந்து பார்த்தோம். இந்தியா மிக ஏழ்மையான தேசம் என தேவகி தன் தேசத்தை பற்றி ஸ்டெஃபனியோடு முறைப்பாடு செய்தாள். ஆனாலும் இவர்கள் கலை சிறந்தது, தொன்மை மிக்கது என்றாள் ஸ்டெஃபனி. தொன்மையில் என்ன சிறப்பிருக்கிறது என்றாள் தேவகி. இவர்கள் வைரங்கள் என்று போற்றி பாதுகாப்பாக வைத்திருப்பவை முழு மூடத்தனங்களைத்தான். சாதி பிரிவுகளை, ஏற்றத்தாழ்வுகளை, மொழி மீதான அதீத காதலை மட்டும்தான் கோபத்தோடு சொன்னாள் தேவகி. மொழியறியா விலங்குகளிலிருந்து சிறிது பரிணாமம் பெற்று ஆளுக்கொரு மொழி பிரித்தளிகிற மனிதர்களைப் போல மிருகங்கள் இன்னமும் ஆகிவிடவில்லை என்பது மகிழ்வுதான். மொழி என்பது தகவல் பரிமாற்ற கருவி, அதைவிட அதில் வேறொன்றும் இல்லை.
அவரவர் மொழிகளுக்கு புனிதம் தேடி ஆளுக்காள் மோதி அழிவதுதான் பூமியின் வரலாறாய் திகழ்கிறது. வந்தாரை வாழ வைக்கும் பண்பும் விருந்தோம்பலுமே மனித இனச்சிறப்பு என்று மார்த்தட்டுகிற இனங்கள் ஒருவர் கண்டுபிடித்ததோ அல்லது செய்த பொருளையோ அதன் உண்மையான பெயரில் அழைக்க விரும்புவதில்லை. தாங்கள் தம் மொழி பெயர்களை மட்டுமே அவைகளுக்கு வைக்க துடிக்கின்றார்கள். தேவகி பேசியபடியே இருந்தாள். இந்தியா என்பது சாதிகளால் உருவாக்கப்பட்ட தேசம். இங்கு தோன்றிய சமயங்களும் இங்கு வந்தேறிய பிற சமயங்களும் தம்மை நிலைநிறுத்திக் கொள்ள அந்த சாதிய கட்டமைப்பை சுவீகரித்துக் கொண்டமைதான் இங்கு மகா அதிசயம் என்றாள் தேவகி. ஸ்டெஃபனி வாயடைத்து போனாள். மதங்களில் புதிய சிந்தனைகளை, மாற்றங்களை சீர்திருத்தமாக கொண்டு வந்து சாதியை போக்க முடியாதோ என்றாள் ஸ்டெஃபனி. சொல்லளவில் அன்பே சிவம் என்றும் அனைவரும் சகோதரர் என்றும் சொல்லுபவைதான் அனைத்து மதங்களும். ஆனால் நடைமுறையில் சாதிக்காக மதம் மாறியவர்கள் கூட சாதியை இறுக்கமாகவே இன்றளவும் பேணுகின்றார்கள். மதம் எதுவும் அற்று போனால்தான் சாதியை சிதைக்கலாம் என்ற மார்க்ஸ் அவர்கள் முன்வைத்த வர்க்க போராட்டம்தான் சிறப்பென அறிந்தும் அதை தோற்கடிப்பதே தங்கள் கடமையாக இருப்பவர்கள் இந்த சந்தர்ப்பவாதிகள் என்றாள் தேவகி. இன்னமும் ஒருபடி மேலே போய் மொழி, பண்பாட்டு சீர்திருத்தம், மத சீர்திருத்தம் என்றெல்லாம் தங்கள் சாதிகளை தக்க வைக்கக்கூடியதாக சாதி வளர்ப்பு கம்யூனிசம் பேசுபவர்கள் இந்த இந்தியர்கள் என்றாள் தேவகி. இங்கு மிருக வணக்கம் முக்கியமானதொன்று. மிருகங்களை வணங்கும் மனிதர்கள் அல்லவா நம் முன்னோர். அதற்கு சான்றாகத்தான் எருமை, யானை, புலி, காண்டாமிருகம், ஆடு, யூனிகோன் என்ற ஒற்றை கொம்பாடு மற்றும் பாதி மிருகமும் பாதி மனித உடலுமான பல விலங்குகள் அங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. ஆமாம், நாம் மிருகங்களில் இருந்து வந்தவர்கள் தானே என்றாள் ஸ்டெஃபனி. அமாயாவாகிய என்னை தடவியபடியே பாரசீக கடற்பரப்பை தாண்டிய மெசொப்பத்தோமியாவிலும் மனித மீன் இருந்ததை படித்ததாய் ஞாபகம் என்றாள் ஸ்டெஃபனி. உலகெங்கும் மூடர்கள்தான் அரிஸ்டோட்டில் இந்திய விலங்கென சொன்னது இந்த யூனிகோன் என்ற ஒற்றை கொம்பு எருதைத்தான் என்று யூனிகோன் உருவத்தை தடவினாள் இந்திய தோழி தேவகி. இது தமிழ் நாகரிகம் என்பவர்கள் இதுக்கு தமிழ் பெயரும் இன்னமும் வைக்கவில்லை என்றாள் அவள்.
ஆராய்வாளர்கள் சர் ஜோன் மார்சலும் சர் மோர்டிமர் வீலரும் தூக்கி கொண்டாடிய யூனிகார்ன் இது. ஐயாயிரம் வருட மண்ணை தோண்டி நாகரிகம் தேடுபவர்கள் கூட இருக்கும் சக மனிதரை குழி தோண்டி புதைக்கிற கேடானவர்களாக இருக்கின்றார்கள். சாதி பகுத்து ஏற்றத்தாழ்வோடு வாழ்பவர்களாயிருக்கின்றார்கள். வெளியே வந்த நாங்கள் பெருஞ்சாவடியில் ஒரு சாப்பாட்டு கடைக்கு வந்தோம். என்னை ஸ்டெஃபனி நீளமான நீல நிற கயிற்றில் கட்டி தன் கையோடு பிணைத்திருந்தாள். நான் அங்கு பார்த்த நாய்கள் மெலிந்து போயிருந்தன. ஆனாலும் அவற்றிற்கு மட்டுமே உணர்வும் மானமும் மிகுதியாக இருப்பதாக எண்ணி வந்தேறி நாயான என்னை பார்த்து குலைத்தன. நான் அங்கு நின்ற சிறு நாயருகே போய், நான் உன் நண்பன், உன் இனம் என்றேன். அது சீற்றத்தோடு என்னை கடிக்க வந்தது. நீ என்னின நாயல்ல என்றன அவை கூட்டாக. நாயெல்லாம் ஒன்றுதானே என்ற நான், நாம் எல்லோரும் ஒன்றானால் தானே நம் உரிமைகளை போராடி பெறலாம் என்றேன் நான். அவை கூட்டாக குலைத்தபடியே இருந்தன. தன் இனத்தையே ஒன்றோடு ஒன்று சேர்க்காத இவற்றின் விடுதலைக்காகவா இத்துணை காலமும் நாம் விலங்கு பண்ணையில் போராட்டம் புரட்சி என மாய்ந்தோம்? நம் அனைவர் வாழ்க்கையையும் குலைப்பது நாம் நம்மீதே கொண்டுள்ள சந்தேகம்தான். முதலில் எம்மவர்களை நாம் நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்ள பழக வேண்டுமென்றேன். என்னை பார்த்து குலைத்த அந்த நாய்களிடம், அந்த நாய்கள் நான் சொல்வதை கிரகிக்காமல் என்னை துரோகி, வந்தேறி என்றெல்லாம் திட்டியபடி மேலும் குலைத்தபடியே இருந்தன. மனிதர்கள், மிருகங்கள், பறவைகள் என்று இந்த உலகை எந்த வேறுபாடுமின்றி தின்று தொலைப்பது ஒருவர் மீது ஒருவர் காட்டுகிற வெறுப்பும் இந்த நம்பிக்கையினமும் தான். நான் பெருமூச்சறிந்தேன். அந்த தெரு நாய்கள் தம் ஊரில் உள்ள நாய்கள் மட்டுமே தம்மின நாய்கள் என்றும் அவையே இங்கு நாட்டாண்மை என்றும் உறுதியாக நம்பி நின்றன. உள்ளூர் நாய்கள் எது செய்தாலும் சரியென்றே ஊர் நாய்கள் வாதிட்டன. காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள்கடலும் மலையும் எங்கள் கூட்டம் என்ற பாரதியின் பொதுமை செத்து கிடந்தது. இந்த நிலம் நமக்கான நிலம், நாம் தனித்துவமானவர்கள், நம் பண்பாடு வேறு, உன் போன்ற வந்தேறிகளின் பண்பாடு வேறு என்று உருவேறியாடிய அந்த நாய்களை பார்த்து அமாயா நாய் பயந்து போய் ஸ்டெஃபனியோடு ஒன்றியது. உழுது போடும் மாடே, உரிமை உனக்கு கேடோ, தொழுது நிற்கச் சொன்னால் தொலைவில் ஓடுவாயோ, அழுகை என்ன இங்கே, அடிமை விலங்கு நீயே, முழுமை உலகும் மனிதர் மொத்த சொத்து அன்றோ என பாடுகிற சுயநல மனிதரும் நம் நிலம் இது எமக்கு மட்டுமே அதிகாரம் என்கிற இந்த நமது விலங்குகளும் அடிப்படையில் ஒரே கருத்தியல் கொண்டவைதான்.
கடை வாயிலில் நின்ற வயோதிபர் ஒருவரை கடையின் காவலாளி கழுத்தில் பிடித்து வெளியே தள்ளினான். ஸ்டெஃபனியின் காலடியில் வந்து விழுந்த அந்த முதியவரின் தோள் பிடித்து தூக்கினாள் ஸ்டெஃபனி. பசியோடிருக்கும் அந்த முதியவருக்கு அந்த கோட்டலில் இருத்தி உணவு வாங்கி கொடுத்தாள். கிழவனுக்கு இரண்டு ஆண் பிள்ளைகள். இருவருமே இன்று கல்யாணம் கட்டி நன்றாக இருந்தார்கள். இவரது உழைப்பு இருந்தவரை உடன் வைத்திருந்தவர்கள் உழைப்பை இழந்த போது அவரை தெருவில் விட்டார்கள். பிள்ளைகள் குடும்பம் இவரை தவிக்க விட்டுவிட்டு ஊரை விட்டே போய்விட்டார்கள் என்றார் அந்த முதியவர் கண்களில் நீர் மல்க. அவர் இன்று தனித்து போனார். அவரது கரத்தில் இரண்டு ரூபாய்கள் இருந்தன. இந்த பூவிலகில் அந்த இரண்டு ரூபாய்க்கு எதையும் எவரும் வாங்கிவிட முடியாது. கிழிந்த சட்டை பாக்கெட்டிலிருந்து அந்த இரண்டு ரூபாயை எடுத்து ஸ்டெஃபனியை நோக்கி நடுங்கும் கரங்களோடு நீட்டினார். சாப்பாடு வாங்கி கொடுத்த நன்றி உணர்வை காட்ட இதுதான் என் கையில் இருக்கு தாயே. நேற்று முதல் எதுவும் சாப்பிடவில்லை. இந்த காசை நீட்டி எதையும் வாங்க முடியவில்லை. நீ வாங்கி தந்து என் உயிர் காத்தாய் தாயே. நன்றி உணர்வில் அவர் நா தளதளத்தது. தயங்கி தயங்கி வந்த அவரது வார்த்தைகள் மிக பரிதாபகரமாக இருந்தது. குரல் நடுங்கும் அவரது வார்த்தைகளுள் கௌரவம், மானம், அவர் வாழ்ந்த வாழ்க்கை அத்தனையையும் துருத்தி கொண்டு நிற்கிறது. அவமானத்தில் அவர் இன்று குறுகி போயிருந்தார். வாழ்ந்த மனிதர்கள் நொந்து கெட்டு வயிற்று பசிக்கு கையேந்துகிற நிலை என்பது சாவிலும் கொடியது. அவர் கண்களில் இருந்து கண்ணீர் மெலிதாக கசிந்தன. அழ வேண்டாம் ஸ்டெஃபனி அவர் கண்களை துடைத்த போது அமாயா நாயாகிய நான் நன்றியோடு ஸ்டெஃபனியை நாவால் நக்கினேன். கடந்த கால வாழ்க்கையை நினைத்து கண்ணீர் வடிக்கிறேன். முது வயதில் பிள்ளைகளுக்கு சுமையாகி அவர்களால் ஒதுக்கி வைக்கப்படும் ஒவ்வொருவரின் துன்பமும் அவர் கண்ணீரில் வடிந்தது. பேர குழந்தைகளை கூட தன்னிடம் பேச விடாத தன் மருமகள்களை, அவர்களை நம்பும் தன் மகன்களை எண்ணி துக்கித்த கண்ணீர் அது. சொந்த மருமகளினால் சோற்றை திருடியதற்காக, வீட்டில் உள்ள பொருள்களை திருடியதாக வீட்டினை விட்டு விரட்டி அடிக்கப்பட்ட அந்த அப்பாவி மனிதரின் கதையை கேட்ட அமாயா, மனிதர்களிலும் விலங்குகளிலும் தாம் வாழ அவர்கள் எந்த எல்லைக்கும் போவார்கள் என்பதை உணர்ந்தது. ஒருவர் பசிக்க இன்னொருவர் உண்டு கொழுக்கின்ற கெட்ட உலகு இது. வாழ்க்கை கொடியதுதான். சாப்பிட்ட பின் தள்ளாடியபடியே எழுந்தார் அந்த முதியவர். ஸ்டெஃபனியிடம் இரண்டு ரூபாயை நீட்டினார். சுயமரியாதையை இறுதி வரை விட்டுவிடாத அவரின் உறுதியது.
ஸ்டெஃபனி சிரித்து கொண்டே அவர் பைக்கெட்டில் பத்தாயிரம் ரூபாய்கள் பணம் வைத்து அவரை ஆதரவோடு அணைத்தாள். ஆற்றாமையோடு அழுதார் அவர். வாடிய பூக்களை அப்புறப்படுத்தி எறிந்துவிட்டு வாழும் பூக்களை மட்டும் ஏற்றி துதிக்கிற மனிதத்தின் இயல்பு. ஒவ்வொரு மனிதருக்கும் விலங்கிற்கும் முதுமை என்பது கொடியது. தன்னின மூத்தவர்களையே காப்பாற்ற இயலாத இத்தகு சமூகத்துள் போர்களும் புரட்சிகளும் எத்தகு மாற்றத்தை ஏற்படுத்தும்? தன்னுடைய விலங்கு பண்ணை போராட்டம் சரிதானா என்று தன்னையே நொந்தது அமாயா. போர்களினால் வாழ்வு பெருஞ்சோகமாகிவிட்டது. இப்போர்களை எவ்வளவு விரைவில் ஒழித்துவிட முடியுமோ அவ்வளவு விரைவில் ஒழித்துவிட வேண்டும். அப்போதுதான் போர் ஒழிந்த சமத்துவ சமுதாயம் பூக்கும். போர் ஒழிந்துவிட்டால் இத்தகு முதியவர்களின் பிரச்சனைகளும் சமூக ஏற்றத்தாழ்வுகளும் நெருக்கடிகளும் தூர்ந்து விடுமா? உண்மையில் வல்லான் தன் ஆதிக்கத்தை தக்க வைப்பதற்கானது தானா போர்கள்? அமாயா கலங்கி போனாள். தான் விலங்கின விடுதலைக்கானதாக எண்ணியிருந்த போராட்டத்தின் அடிப்படை என்ன? மனிதரை அழித்து விலங்குகளை ஆட்சி அதிகாரத்தில் ஏற்றுவதால் விலங்கினத்துள் உள்ள ஏற்றத்தாழ்வுகள் நீங்கி விடுமா என்ன? நூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக இந்த மண் தம் சொந்த மண் என்று இருந்த எவரும் இன்று இல்லை. இன்றிலிருந்து நூறு ஆண்டுகளுக்கு பின்னர் வரப்போகிற ஆண்டுகளில் இன்றிருக்கும் எவரும் இருக்க போவதில்லை. யார் போராடினார்கள், எதற்கு போராடினார்கள் என்கின்ற தேடல் கூட இல்லாமல் அனைத்தையும் அந்த சமூகங்கள் மறந்து போகும். எவரை துரோகி என்று கொன்றார்களோ, எவரை அடிமையாக்கி விற்றார்களோ அனைத்தும் எந்த விவரமும் அற்று அழிந்து போகும். அனைத்தும் புதிதான புதிய தடங்களில் பூமி சுழலும். புதிய வரலாறுகளை புதியவர்கள் எழுதுவார்கள். நிலம் போனால் பலம் போகும், பலம் போனால் இனமே போகும் என்று எழுதுகிற ஒவ்வொருவரும் தன் வீட்டு வேலி கதிகால்களை தள்ளி போட்டதற்காக பக்கத்து வீட்டுக்காரரை கொன்று மாய்பவர்கள்தான். அவர்கள் எல்லோரும் இறுதியில் எல்லைகள் எதுவுமின்றி ஒரு பிடி மண்ணும் சொந்தமின்றி இறந்தே போகின்றார்கள். யாரும் இந்த உலகத்தில் நித்திய உயிருடன் மீண்டு மரண பெருவாழ்வு வாழ்பவர்கள் அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியாவும் பாகிஸ்தானும் பிரிந்த போது அன்று வரை ஒன்றாக இருந்தவர்கள் பாகிஸ்தானாகிய தம் நிலத்தில் தாம் துன்புறுத்தப்படுவோமோ என்ற பயத்தில் எழுபது லட்சத்துக்கு மேற்பட்ட இந்துக்கள் ஒருவித கலக்க வெறியோடு அடைக்கலம் நாடி இந்தியாவுக்கு வந்தார்கள். அதே எண்ணிக்கையில் இந்தியாவிலிருந்து முகமதியர்களும் பாகிஸ்தானிய மண்ணில்தான் தம் பாதுகாப்புண்டு என்று அதை நாடி ஓடினார்கள். இந்த மக்கள் நம்புவது எதை? சக மனிதரை நம்பாமல் போவதன் தாற்பயம் என்ன?
இத்தகு வெறுப்பு பரிமாற்றம்தான் இன்று வரை குரூர வாழ்வியலாக அங்கு நிலைக்கிறது. வெறுப்பு வன்முறைக்கும் இரத்தஞ்சிந்தலுக்கும் காரணமாக இருக்கிறது. மானிடன் தன் மனதளவில் திருந்தாமல் வெறும் போரும் புரட்சியும் இந்த மக்களை நல்வழிப்படுத்துமா? பரிணாமத்தை நம்புகிறவர்கள் பலவந்தமாக தாக்கி மற்றையோரை கொன்று தற்காப்பு செய்து கொள்வதையும் சண்டையையும் மிருக பண்பாட்டின் ஓர் உயர் வடிவாக மனிதரை கருதுகிறார்கள். சண்டை செய்வது என்பது மனிதரின் உள்ளியல்பாக அது அவர்களுடைய ஒவ்வொரு அணுவிலும் இருக்கிறது. இப்புவியில் இன்றைக்கு தான் நினைத்த எல்லாம் தோற்று துக்கித்து போயிருந்தது அமாயாவிற்கு. ஸ்டெஃபனி நெடுநேரம் போனில் பேசிக் கொண்டிருந்தாள். என்ன நினைத்தாளோ தெரியவில்லை. தேவகி, சர்ச் ஏதாவது அருகில் இருக்கிறதா என்றாள். ஆம் என்றபடியே அடுத்த தெருவிலிருந்த சர்ச்சுக்கு அழைத்துச் சென்றாள் தேவகி. ஸ்டெஃபனி சர்ச்சுக்கு போனாள். நானும் கூடவே சென்றேன். சென்றவள் பாவ மன்னிப்பு கூடத்தில் குருவிற்கு அருகில் அமர்ந்து அழுதாள். மகளே, ஆண்டவன் சந்நிதி முன் யாரும் அழ வேண்டியதில்லை. உன் குறைகளை சொல், அது மன்னிக்கப்படும் என்றார் ஃபாதர். எங்களின் மிருக பண்ணையில் வளர்த்த விலங்குகள் பறவைகள் யாவையும் பெருவெள்ளம் அடித்துச் சென்று விட்டது. தாழ்வு நிலத்துள் காசை கொடுத்து பண்ணையமைத்த எங்களின் கொடுஞ்செயலால் அத்தனை பண்ணை விலங்குகளும் அழிந்து போயினவே என்றழுதாள். கலங்காதே மகளே, கர்த்தர் உன்னை மன்னித்து உன் பாவங்களை கழுவுவார். அந்த வெள்ளத்துள் தொலைந்த விலங்குகளை கூட கடவுள் தன் அருகில் அமர்த்தி சாந்தி அளிப்பார் என்றார். ஸ்டெஃபனியின் பரிதவித்த மனம் லேசானது. அமாயாவிற்கு ஆத்திரமாத்திரமாக வந்தது. தன் விலங்கு பண்ணை உறவுகள் அனைத்தும் அழிக்கப்பட்டு விட்டனவே. தங்கள் சுயநலத்திற்காக கரடிப்போக்கின் தாழ்நிலத்தில் பண்ணையமைத்து விலங்குகளை கொன்ற இந்த மனிதர்களை குருவானவர் சொன்னபடி கடவுள் மன்னித்து விடுவாரா? சொற்கேளாமல் ஆப்பிளை தின்றதற்காக இற்றை வரை அனைத்து உயிர்களுக்கும் மரணத்தை கொடுக்கிற கடவுள் பண்ணை விலங்குகளை வேண்டுமென்றே அழித்த இந்த மனிதர்களை மன்னித்து விடுவாரா? இந்தியாவை விட்டு டொரண்டோ பறந்து கொண்டிருந்தது அமாயாவின் விமானம். அமாயா கண்ணீரோடு எழுதிய கடிதத்தை முடித்தது. இனி யாருக்காக இக்கடிதம்? முற்றும். நன்றி.